ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் நம்ம போஸ்ட் போட்ட மாதிரி ஆஹ் வெற்றிகரமான எதிர்காலம் என்கின்ற ஒரு தொடர் போதனை நாம் பார்க்க போகிறோம். இந்த தொடர் போதனை விசேஷமாய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் இந்த தொடர் போதனை நாம் எடுத்திருக்கோம். ஆஹ் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பீர்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களை வாழ வைக்கும். இயேசு கிறிஸ்து உங்களை வாழ வைப்பார். உங்களுக்கு நிச்சயமா வெற்றிகரமான ஒரு எதிர்காலம் இருக்கு. நீங்க தைரியமா இருங்க. உங்க வாழ்க்கை கர்த்தர் மாற்றக்கூடிய வல்லமை அவர்கிட்ட மட்டும் தான் இருக்கு பாருங்க. ஆமென். ஓகே, நம்ம கர்த்தருடைய வார்த்தை நிறைய கடந்து செல்வோம். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தின் அடிப்படையில் வைத்து நாம் இந்த வெற்றிகரமான எதிர்காலத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். வேதம் இப்படியா சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி. ஆங்கில வேதாகமத்துல இப்படியா வருகிறது என்ன, விக்டரி த்ரூ கிரைஸ்ட் அப்படின்று வருகிறது. அதை நீங்க தமிழ்ல மொழி மொழிபெயர்த்தீங்கன்னா கிறிஸ்துவின் மூலம் நம்ம எப்போதும் வெற்றியில் வழிநடத்தும். பாருங்க, இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கோம்னா, பொதுவா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில எப்படி இருக்காங்கன்னா ரொம்ப சோர்ந்து போகிறாங்க. என்ன என்ன ரீசன்னா, அவங்க எதிர்பார்க்குறாங்க இந்த காலத்துல நான் சக்சஸ் ஆயிடணும், வெற்றி ஆயிடணும். பட் என்ன ஆயிடுதுன்னா, அவங்களுக்கு அந்த வெற்றிக்கு எதிர்பார்த்த அந்த முடி வராம போயிடுறதுனால என்ன ஆயிடுதுன்னா, அவங்க வந்து ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க பாருங்க வாழ்க்கையில. ஆனா ஒரு காரியம் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன, நம்ம இன்றைக்கு பார்க்க போற சத்தியம், உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு எதிர்காலம் இருக்குங்க. நீங்க கேட்கலாம், வெற்றிகரமான எதிர்காலமா? உண்மையாங்க, ஆமாங்க. ஏன்னா இந்த வெற்றிகரமான என்ற வார்த்தையோட அர்த்தத்தை நீங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதுக்கு வெற்றி பெற்று இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெற்றிகரமான விக்டோரியஸ் அப்படின்னாலே என்னவா, நீங்க ஏற்கனவே வெற்றி பெற்று இருக்கிறீர்கள் அப்படின்னு என்று சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம இப்படி சொல்லலாம், வெற்றிகரமான எதிர்காலத்துக்கு நம்ம என்ன சொல்லலாம், வெற்றி பெற்ற எதிர்காலம் இருக்குது நமக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்களா? உங்களுக்கு வெற்றி பெற்ற எதிர்காலம் இருக்குது. நீங்க உடனே கேள்வி கேட்பீங்க, ஆஹ் பிரதர் எப்படி பிரதர், ஆஹ் எதிர்காலம்ன்றதே வரப்போறதுதான், ஃபியூச்சரே வரப்போறதுதான், அது எப்படி நமக்கு தெரியும்? அதுலயும் நீங்க வேற வெற்றி பெற்ற எதிர்காலத்தை உடையவர் நீங்க சொல்றீங்க, அது எப்படி பிரதர், அது என்ன, அது எப்படி பாசிபிள், நாங்க எங்களுக்கு எப்படி தெரியும்? ஃபியூச்சர்ன்றதே வரப்போறதுதான்.
வரப்போறது எங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவும் வரப்போறதுல வந்து அதுவும் அதுவும் வெற்றி பெற்ற ஃபியூச்சரா இருக்கும்னு வேற சொல்றீங்க, அது எப்படி பிரதர் பாசிபிள்? அது எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறீங்க. ஒருவேளை நிச்சயமா தெரியுங்க. எப்படி தெரியும்னா, எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதற்கு ஒரே காரியம் தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். கேட்கலாம், அது என்ன பிரதர் ஒரு காரியமா? அது ஒரே காரியம் என்னன்னா, உங்களை படைத்த கடவுளை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க கேட்கலாம், அது எப்படி பிரதர் இவரை தெரிஞ்சுக்கிட்டா நான் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருமா? வெற்றிகரமான ஒரு எதிர்காலத்துலதான் இருக்குன்னு தெரிஞ்சிருமா? ஆமாங்க, நிச்சயமாங்க. பைபிள் சொல்லுது பாருங்க, இவர் தான் நம்மளை வெற்றியில் நடத்துறார். நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் உண்மையாவா? ஆமாங்க, நீங்க டு நோயிங் டு காட், நீங்க உங்களை படைத்த கிரியேட்டரை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான எதிர்காலத்துல இருக்கீங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதான் ஒரு பெரிய பிரச்சனை பாருங்க. இன்றைக்கு உலகத்துல என்ன, நம்ம எல்லாரையும் தெரிஞ்சுக்கிறோம், அவங்கள நல்லா தெரியும். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்ல பாருங்க, நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்கும்போது பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, நீங்க அனுபவிச்சிருக்கீங்களான்னு தெரியல, நான் ரொம்ப சொல்லுவேன் பாருங்க. காலேஜ் டைம்ல நம்ம கொஞ்சம் கெத்து காட்டுறதுக்கு என்ன பண்ணுவேன், எனக்கு அவர் நல்லா தெரியும் பாரு, அவர் வந்தாருன்னா பாரு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம் அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம் சொல்லுவாங்கல்ல. யோசிச்சு பாருங்க. ஆனா அதெல்லாம் நம்ம உலகத்தை உலகத்துல ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக சொல்றோம், அது சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க பாருங்க. ஆனா ஒரு விஷயம் பாருங்க, நம்ம வாழ்க்கைன்றது ரொம்ப சீரியஸான விஷயம். அதுல நீங்க யாரை தெரிஞ்சுக்கிறீங்கன்னு ரொம்ப முக்கியம் பாருங்க. இன்றைக்கு ஒரு சில காரியங்களை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இந்த தொடர் போதனை டெய்லி உங்களுக்கு அப்லோட் ஆகும் யூடியூப்ல. நீங்க பாருங்க, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமா மாற்றப்படும். ஓகே, நம்ம பார்ப்போம் பாருங்க. என்ன வெற்றிகரமான வாழ்க்கைக்கு முதல்ல என்ன பண்ணணும்? நீங்க உங்களை படைத்த கடவுளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். டு நோயிங் டு கிரியேட்டர், மேனுஃபேக்சரை நீங்க தெரிஞ்சுக்கணும். யோசிச்சு பாருங்க. ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு நல்லா புரியும். எவ்வளோ ஸ்பேஸ் ஸ்பேஸ்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, இந்த விண்கலம், அந்த விண்கலம்லாம் தயாரிக்கிறாங்க, ஸ்பேஸுக்கு போகிற அந்த வெஹிக்கல்லாம் தயாரிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த தயார் அந்த கிரியேட் பண்ற அந்த மேனுஃபேக்சருக்கு மட்டும்தான் தெரியும் இது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா போகும். உண்மைதானேங்க? மேனுஃபேக்சர் கிட்ட கேட்டா மட்டும் தான் தெரியும் இது எத்தனை வருஷம் சக்சஸ்ஃபுல்லா போகும், எவ்வளவு வருஷம் அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மேனுஃபேக்சருக்கு மட்டும் தான் அது தெரியும் பாருங்க, வேற யாருக்கும் தெரியாது பாருங்க. உண்மைதானேங்க? பாருங்க, நீங்களும் நானும் ஒரு அழகான ஒரு மேனுஃபேக்சர் வந்து நம்மளை டிசைன் பண்ணியிருக்காரு பாருங்க. அவருக்கு மட்டும் தான் தெரியுங்க என்ன நம்மளுக்கான ஒரு வெற்றி உள்ள ஒரு எதிர்காலம் இருக்குன்னு அவருக்கு தான் தெரியும் பாருங்க. பாருங்க, உலகத்துல இருக்கிறவங்களே பாருங்க, நார்மல் நம்ம ஹியூமனா இருக்கிற நம்மளே என்ன பண்றோம், இந்த ராக்கெட் வந்து சக்சஸ்ஃபுல்லா வெற்றிகரமா இந்த ராக்கெட் இருபத்தி எட்டு வருஷம் எண்பது வருஷம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அத்தனை வருஷம் போகும். எப்படி சொல்ல முடியுது? ஏன்னா கிரி அந்த மேனுஃபேக்சருக்கு நல்லா தெரியுது என்ன என்ன மாதிரி டிசைன்ஸ் வந்தோம், என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் பாருங்க, அந்த மேனுஃபேக்சர் அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அது என்ன பண்ணும், அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிடும், அந்த ரூட்ல கரெக்டாக கூட்டு போயிடும் பாருங்க. இன்றைக்கு நீங்களும் என்னன்னா, உங்க மேனுஃபேக்சரை உங்களுக்கு தெரியுமா? உங்க மேனுஃபேக்சர் யாரு? காட், இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறது அந்த மேனுஃபேக்சர். அவரை தெரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க? அவரை தெரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கை மாற்றப்படுங்க. உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு எதிர்காலம் வேணுமா? ஆல்ரெடி இருக்கு அந்த எதிர்காலம். அந்த எதிர்காலத்தை நீங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? எனக்கு இருக்குன்னு எப்படி எனக்கு தெரியும்? நீங்க மேனுஃபேக்சரை பார்த்தாதான் தெரியும். உண்மைதானேங்க? அந்த ஃபிளைட்டு, அந்த விண்கலம், அந்த ராக்கெட்டு இத்தனை வருஷம் போகும், இத்தனை வருஷம் வெற்றி வெற்றிகரமா போகும், விக்டோரியஸா அந்த அந்த ராக்கெட் போகும். யோசிச்சு பாருங்க, எதிர்காலத்துல கணிச்சு பண்றாங்க இல்ல, இந்த ராக்கெட் இது பண்றவங்களாம் இத்தனை வருஷம் வெற்றி சக்சஸ்ஃபுல்லா வெற்றிகரமா போகணும்னா அதுக்கு யார் காரணம்? அந்த மேனுஃபேக்சர் காரணமா இருக்காரு பாருங்க. இன்றைக்கு நீங்களும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பேசுறேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பேசுறேன், நீங்களும் வெற்றி உள்ள ஒரு லைஃப், வெற்றி உள்ள ஒரு ஃபியூச்சரா நீங்க இருக்கணும்னு நிறைய பேர் ஆசை இருக்கும் பாருங்க. கண்டிப்பா அந்த ஆசை நல்ல ஆசை பாருங்க, கண்டிப்பா இருக்கணும் பாருங்க அந்த ஆசை. அப்படி இருக்கா உங்களுக்கு? அப்படி இருந்ததுன்னா அதை நீங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? எனக்கு வெற்றி உள்ள ஒரு எதிர்காலம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, ஒன்னே ஒண்ணுதான். நீங்க என்ன, கடவுளை முதல்ல தெரிஞ்சுக்கணும். உண்டாக்கின கடவுளை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, இந்த கடவுளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கடவுள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். என்ன என்னன்னா என்னன்னா உங்களுக்கு இந்த கடவுள் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாருன்னா, நீங்க யாருன்னு உங்களை முதல்ல சொல்லி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் என்ன, இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி கொடுத்துருவாரு பாருங்க. நீங்க இது இருக்கிற பிரச்சனை என்ன, மனுஷனுக்கு அவன் யாருன்னு தெரியாம இருக்கான் பாருங்க. நீங்க யாரு, நம்ம எப்படி உருவாக்கப்பட்டிருக்கோம், இந்த உலகம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்குன்னு தெரியாதனால தான் என்ன ஆகுதுன்னா, சில பேர் என்ன நினைக்கிறாங்க, என் லைஃபே போயிடுச்சு அவ்வளவுதான், சக்சஸ்ஃபுல்லாவே வாழ முடியல, இது இந்த மார்க் இவ்வளவு மார்க் எதிர்பார்க்கிறேன், பட் அது விக்டோரியஸ் கிடைக்கவே மாட்டுது, இந்த கேம்ல நான் வின் பண்ணணும்னு நினைக்கிறேன், பட் விக்டோரியஸே கிடைக்க மாட்டுது. இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க காட் கூட நீங்க தெரிஞ்சிருக்கீங்களா? உங்க விக்டோரியஸ் மேனுஃபேக்சரை தெரியுமா உங்களுக்கு? அந்த மேனுஃபேக்சரர் உங்களுக்கு தெரியுமா? அந்த மேனுஃபேக்சரை இன்னைக்கு பாருங்க, அவர் கூட கனெக்ட் ஆகுது. இந்த மேனுஃபேக்சரை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, அவரு உங்களுக்கு கரெக்டா சொல்லிடுவாரு. என்ன பா, உன் லைஃபே வந்து வெற்றிகரமான எதிர்காலத்துக்கு தான்ப்பா நான் உன்னை உருவாக்கியிருக்கேன். வெற்றிகரமான எதிர்காலம்னா என்ன நம்ம பார்த்தோம், என்ன வெற்றி பெற்ற எதிர்காலம். ஆல்ரெடி did life, உன்னுடைய ஃபியூச்சரே ஆல்ரெடி விக்டோரியஸ் ஃபியூச்சர் தான்ப்பா அப்படின்னு உங்களுக்கு டீச் பண்ணிட்டு பாருங்க, உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ முதல் காரியம் என்ன, நீங்க வெற்றிகரமான எதிர்காலம் நீங்க வாழ்வதற்கு நீங்க முதல் காரியம் என்ன, உங்களுடைய மேனுஃபேக்சர் தெரிஞ்சுங்க. என்னுடைய மேனுஃபேக்சர் யாருன்னா, என்னுடைய மேனுஃபேக்சர் ஜீசஸ் கிரைஸ்ட். இயேசு தான் என்னுடைய மேனுஃபேக்சர். அப்போ உங்களுக்கு ஒரு மேனுஃபேக்சர் இருக்கார். யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு மேனுஃபேக்சரா இருக்காரு. அவரை நீங்க தெரிஞ்சுக்கங்க. நீங்க கேட்கலாம், பிரதர் எப்படி பிரதர் நான் அவரை தெரிஞ்சுக்கணும்? நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம் அவரை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும். பாருங்க, இந்த உலகத்துல சில பேர் இந்த மேனுஃபேக்சரே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிதானேங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் என்ன சொல்றாங்க? நிறைய தேரி சொல்றாங்க, பிக் பேங் தேரின்றாங்க, உலகம் அப்படி வந்தது இப்படி வந்தது அப்படின்றாங்க, மேனுஃபேக்சரே ஒருத்தர் இல்லைன்றாங்க. ஆனா உண்மையா பாருங்க, அடுத்த வாரம் பார்ப்போம் அதுக்கான பதில்களா. இந்த மேனுஃபேக்சர் இருக்காரு, இந்த மேனுஃபேக்சர் உங்களுக்காகவே இந்த பூமிக்கு வந்தார், நீங்க சக்சஸ்ஃபுல்லா வாழ்றதுக்காகவே இந்த பூமிக்கு வந்திருக்காரு பாருங்க. அப்போ ஒரு காரியம் என்ன, நீங்க வெற்றிகரமான வாழ்க்கை வாழணும்னா உங்களுக்கு ஒரு மேனுஃபேக்சர் இருக்காரு. அந்த மேனுஃபேக்சர் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும், அந்த கிரியேட்டரை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நீங்க எதை கொண்ட பயப்பட வேண்டாம். நீங்க சூப் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த கிரியேட்டர் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான எதிர்காலத்தை வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும் பாருங்க. பாருங்க, ஃபியூச்சர் இப்படிதான் இருக்க போதும்னு உங்களுக்கு சொல்லிட்டா நீங்க பயப்படவா போறீங்க? சான்ஸே கிடையாது. அதான் பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம்னு ஒரு புத்தகம் இருக்கு பைபிள்ல, ஒரு சாப்டர் இருக்கு. அந்த சாப்டர்ல ஃபியூச்சரை பத்தி இப்பயே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அது படிச்சிட்டதுனால என்ன ஆயிடுதுன்னா நம்மளுக்கு அந்த பயம் போயிடுது பாருங்க. உண்மைதானேங்க? நாளைக்கு டீச்சர் இந்த மார்க் தான் போட போறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கூலா இருப்பீங்களே எக்ஸாம்ல, இந்த மார்க் தான்ப்பா எனக்கு வரப்போகுதுன்னு யோசிச்சு பாருங்க. உங்க லைஃபே விக்டோரியஸ் லைஃபா காட் உருவாக்கிட்டாருங்க. ஸோ அப்போ நீங்க க நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க தெரிஞ்சுக்கணும் என்ன, I want to know my manufacture. N manufacture நான் தெரிஞ்சுக்கணும். அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம் நம்ம மேனுஃபேக்சர் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. God bless you.